இப்ப அவரும் நாமம் போட்டிருக்காரு, நீங்களும் நாமம் போட்டிருக்கீங்க. தேவர்களுக்கு 33 கோடி தேவர்களுக்கும் 44 விஷ்மார்களுக்கும் தலைவர் அவர். அவர் விஷ்ணு மதமா சிவன் மதமா சைவமா வைணவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வைணவ மதத்தை சார்ந்தவர். எப்படின்னு கேட்டா மகாவிஷ்ணுடைய உந்தி கமலத்திலிருந்து பிறந்தவர் தான் எம் தந்தை பிரம்மதேவன். பிரம்மனுடைய பிறப்பு மகாவிஷ்ணுடைய முந்தி கமலத்திலிருந்து உருவானவர். அப்ப யார் மகனாகிறாரு? மகாவிஷ்ணுடைய மகனாகிறார். அவருடைய மகன் யாரு? எங்க அண்ணா, என் கூட பிறந்தவர் மரீஷ மகாமுனிவர். அந்த மரீஷனுடைய மகன் தான் கஷ்யப்ப முனிவர். கஷ்யப்ப முனிவருக்கு 13 மனைவிகள். அதுல அதிதி என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கும் கஷ்யப்ப முனிவருக்கும் பிறந்தவர் மூத்தவர் சூரிய பகவான். 1000 வருடங்கள் தவம் இருந்து நவ கிரகங்களின் தலைவனாக பொறுப்பேற்று விட்டார். அடுத்தபடியாக இந்திரனாகப்பட்டவன் 1000 வருடம் தவம் இருந்து 1000 அஸ்வமேத யாகம் செய்ததனால அவனுக்கு தேவேந்திர பட்டம் கிடைத்தது. ஆக மகாவிஷ்ணுடைய பிள்ளை பிரம்மா, பிரம்மாவுடைய மகன் மரீஷர், மரீஷருடைய மகன் கஷ்யப்பர், கஷ்யப்பருடைய மகன் தான் இந்திரன். அப்ப எனக்கு என்ன முறை வருது? எங்க அண்ணனுக்கு பேரு எனக்கு பேரு. எங்க அண்ணன் மட்டும் பிள்ளை தானே. எங்க அண்ணன் வந்து மரீஷர், மரீஷருடைய மகன் கஷ்யப்பர், கஷ்யப்பருக்கு பிறந்தவர் தான் இந்திரன். அப்ப அண்ணன் மகனுக்கு பிள்ளை என்ன வேணும்? பேரு வேணும். எனக்கு அவருக்கும் பேர உறவு. ஆக மகாவிஷ்ணுடைய வழி வந்ததனாலே அவரும் நாமம் போடுகிறார், நானும் நாமம் போடுகிறேன். இதுல என்ன உனக்கு சந்தேகம்? உண்மைனா ஒத்துக்க, இல்லைன்னா மறுத்து உரையாடு. அதுக்கு தகுந்த பல நான் பேசுறேன்.
இந்த மரம் கோணலான நூலை புடி.
மனிதன்
மனம் கோணலா இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு நூலை படி. மரம் கோணலான நூலை பிடிச்சதான் சரியா அரிசி எடுக்க முடியும். மனம் கோணலா இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு நூலை படிக்கிறது. அந்த திருவள்ளுவர் வந்து 1330 திருக்குறள், 133 அதிகாரம், 1.75 அடியில் 7 சீறு கொண்டு அழகா பாடி வச்சிருக்காங்க. அதையா திருக்குறள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒரு விஷயத்துல நல்ல கற்க கசடரா நல்ல கசடர கற்பவை கற்றபின் நிற்க. அப்படின்னா நம்ம படிச்சதை சரிபார்க்கணுமா? நிற்க சரி என்று தெரிஞ்ச பிறகு அதற்கு தக, அதற்கு பிறகு இருக்க சொல்ல அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அழகான பேச்சு, அற்புதமான பேச்சு. காரணம் எப்படின்னா உங்க அண்ணனுக்கு வந்து பேரங்களோ உங்களுக்கு பேரன். அப்ப உங்க வழி வம்சத்துல இருந்து வரப்பட்டவர் இந்திரன். அதனாலதான் ராமன் போட்டிருக்காங்க. இருக்குங்க சாமி உங்களுக்கு. இப்போ ராமனை யாருங்க சுவாமி?
ராவண
யாரு?
சுத்தமான தமிழ,
சுத்தமான தமிழன் அப்படிங்கிற சிவோட பக்தன் வேற.
சிவபக்தன்.
அவர் யாரோ வம்சம்.
அந்த வம்சம் தான்.
அவரும் உங்க அண்ணனோட மகன் தான் இல்லையா?
ஆமா ஆமா, அதே அந்த நேரம் வம்சம் தான், பிரம்ம குலத்தை சேர்ந்தவன் தான்.
உங்க அண்ணனோட மகன் யாரு? புலஸ்தியருக்கு பிறக்கப்பட்டவர் வச்சுருவன். வச்சுருவனுக்கு பிறக்கப்பட்டவர் தான்
ராவணன்.
புலஸ்தியருக்கு வந்து பிறக்கப்பட்டது வச்சுருவன். வச்சுருவனுக்கு பிறக்கப்பட்டவர் ராவணன். அப்ப அதே வச்சுருவனுக்கு பிறக்கப்பட்டவர் வந்து குபேரன். அப்ப உங்க வம்சவழி தானே உங்களுக்கு பேரு.
ஆமா, விபீஷணர். ஆமா.
அப்போ அதே ராவண உங்க வம்சத்துல வரப்பட்டவர் வந்து ராமன் படாம ஏன் பட்டை அடிக்கிறாரு?
ஓ, சிவபக்தன் அவன், சிவனுடைய அடியாரவன்.
அதனால அவர் பட்டை அடிக்கிறார்.
ஆமா, ஏன்னா இப்ப ஐயப்பன் இருக்கான்னு வச்சுக்கோ. ஐயப்பன் வந்து யாருக்கு பிறகு?
ஏன்னா பிறக்கப்பட்டவர்.
ஹரிக்கும் சிவனுக்கும் பிறகு. ஹரிகர புத்தி என்னன்னு.
ஆமா,
அப்ப அவன் ஏன் நாமம் போறேன்?
ஏன்னா
சிவன் தானே தந்தை, ஹரிதானே பெண்ணா மாறினாரு, மோகினி அவதாரம் எடுத்தாரு.
எங்க வளரப்பட்டார்? எங்க வளரப்பட்டார்?
வைணவ மதத்தை சார்ந்த பந்தள மன்னனுடைய வாரிசு எதை கும்பிடுதான்?
பந்தளராஜனுக்கு.
மகாவிஷ்ணுவை கும்பிடுறான். வைணவ மதத்தை சார்ந்தவன், அதனால அவன் நாம போட்டேன் ஐயப்பன். அதே மாதிரி ராவணன் பெரிய சிவபக்தன், பெரிய சிவபக்தன், வெறித்தனமா உடையவன்.
கண்டிப்பாக சுவாமி. ஏன் அப்படின்னா இவர் வந்து ஐயப்பன் வந்து அரிக்கு சிவனுக்கும் பிறக்கப்பட்டவர். அதனால வந்து அவர் என்ன பண்றாரு, வளர்க்கக்கூடிய இடம் வந்து வளரப்பட்ட இடம் வந்து பந்தள மன்னனோட வீட்டில் இருந்து அவர் வம்சத்துல இருந்து வரப்பட்டவர். அவர் யார் அப்படின்னா மகாசுரோட பக்தன். அப்ப மகாசுரோட பக்தனால அவரோட நாமப்பட்டதுனால ஐயப்பன ராமத்தை போட்டார் ஒரு விஷயம். ஆனால் ஏன் ராமன் அப்படின்னா, ராமனை ஏன் பட்டை அடிக்கிறாரா அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு சிவ பக்தன். ஏன் அப்படின்னா நம்ம அவர் கையில் ஓடக்கூடிய நரம்பை அப்படியே உருவி எடுத்து யாழாக மாத்தி இசத்தாரம் இமய மலையே அசைவு கொடுத்ததாம். சிவபெருமானே மெய் மறந்து போனாராம்.
அம்மா அம்மா இருமா இருமா,
அப்போ அவர் இசைய வந்து என்னங்க சாமி?
என்ன செய்ய கையில போறேன், சிவபெருமான பார்க்க போறேன். பார்க்க போகும்பொழுது நந்தி பகவான் வந்து நந்தீஸ்வரர் வந்து அம்மாவா ஐயாவா பார்வதியும் சிவனும் அனந்த இருக்காங்க, இப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லி மறுக்கிறேன். கோபம் வந்துருச்சு ராவணனுக்கு, பெரிய சிவபக்தன் இல்ல, என்னடா என்னைய பார்க்க விட மாட்டேங்கிற நீ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா தனது தோள்களை கொடுத்து கைலங்கிரியவே கையில மலையை தூக்குறேன். மலையை தூக்கிட்டு நான் இறங்கி கொண்டு வரேன் சிவனையும் சக்தியும் சொல்லி. அப்படி சிவனையும் சக்தியும் கைலங்கிரியில் இருக்கும் பொழுது தோலை கொடுத்து தூக்கும் பொழுதுதான் சிவன் பார்க்கிறார், ஆஹா பக்தன் வந்து நம்மளை விளையாட்டு காட்டுறானே, நம்மளை தூக்கிட்டு இலங்கைக்கு போக போறான்னு சொல்லி கட்டவர்களால் அழுத்தினார் கையிலேயே. அழுத்தின ஒன்னாச்சு, தோடு மாட்டிக்கிற சிகமனக்குள்ள கண்ணுமணி புரிந்தது. விஜாத்தியான கத்துனேன். அப்பதான் நான் போனேன், என்னடா ராவணா, செய்யற்கரிய வேலையை செய்யாம செய்யற்கரிய அரிதான வேலையை நீ பண்ணிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டீங்க, இதுக்கு என்ன வழி? சிவபெருமானுக்கு சாமகானம் பிடிக்கும், சாமகானம் பாடுறான்னு என்ன செய்யறது, யார் வேணுமே அப்படின்னு சொல்லி 10 தலையில ஒரு தலையை வெட்டினா உடைவான் எடுத்தான், ஒரு தலையை வெட்டினா, ஒரு கையை வெட்டினா, உடம்புல உள்ள நரம்ப உருவனா, தலையை குடமாக்கினா, யாழாக்கி உடனே சாமகானம் பண்ணா விமோசனம் கொடுத்தார். ஆக யாராக இருந்தாலும் எதை செய்யணுமோ அர்த்தமா செய்யணும்.
அப்படிப்பட்ட சிவபக்தன். அதாவது வந்து ஏன் அப்படின்னா ராவணனுக்கு வந்து எத்தனை சிரசுகள்? 10. இந்த 10 சிரசுகள் வந்து பிறக்கையில வந்ததா இல்ல இடையில வந்ததா அப்படின்னா இடையில் வரப்பட்டது. எப்படி அப்படின்னா 10 தலை ஒரே நேரத்துல வராது. புரியுதுங்களா? எல்லாம் சொல்லுவார்கள் 10 தலை ஒரே நேரத்துல வந்து காட்சி கொடுப்பார் அப்படின்னு. அதுதான் தவறு. ஒரு தலையாகப்பட்டது துண்டிக்கப்பட்டா அடுத்த ஒரு தலையாகப்பட்டது அப்படியே உருவாகி வருமா. அப்ப ராவணன் வந்து எப்ப நினைக்கிறானோ அப்பப்போ ஒவ்வொரு தலையும் வருமா, அப்ப 10 தலையும் வருமா. அதான் 10 தலை கொண்டா ராவணன் அப்படின்னு சொல்றோம்.
ஒரு விஷயமா,
ஆனா ராவண மாதிரி ஒரு நல்லவன் யாராலையும் முடியாது.
ஒரு விஷயம் 10 தலை அப்படிங்கிறத விட 10 குணங்கள் அவன்கிட்ட இருக்கிறதாக சொல்லு. 10 குணங்கள், அந்த 10 குணங்கள் தான் அவன் சிவபக்தன்றதுனால 10 தலைகளாக தோற்றமளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு செய்தி.
நான் ராவணனை பத்தி பேசுறேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசுறேன்.
நிறைய விஷயம் பார்க்கலாம்.
ஏன் அப்படின்னா எங்க இருந்து என்ன நாட்டாண்டாரு? கன்னியாகுமரியில இருந்து இலங்கை வரைக்கும் அவர் நாட்டாண்டார். அப்ப அவர் ஆளக்கூடிய நாடு ஒரு ஏழையாகப்பட்ட வீட்டுல கூட தங்க பாத்திரத்துல சமைச்சாங்க.
பூக்குடி இறங்கக்கூடிய பக்தர்கள், உறவினர்கள் யாராவது உறங்கினாங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க உசுப்பி விடுங்க காப்பு கட்ட போறதுக்கு. அப்புறம் எல்லாரும் பூ மிதிக்கும் போது காப்பு கட்டலைன்னா இறங்க விட மாட்டாங்களாம். அதனால இவ்வளவு நாள் விரதம் இருந்ததுக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். அதனால உறவினர்கள் யாராவது உறங்கினால் பக்கத்துல இருக்கிறவங்க உசுப்பி விடுங்க. ஆமா, சீக்கிரமா கிளப்புங்க, போங்க, பூக்குடி இறங்க போங்க.
எல்லாம்
காப்பு கட்டலைன்னா பூக்குடி இறங்க விட மாட்டாங்களா, விரதம் இருந்து பிரயோஜனமா போயிடும்.
அப்படிங்கிறதுனால அப்ப இதுல என்ன அவசியம் அப்படின்னா, என்ன விஷயம் அப்படின்னா, அப்ப ராவண சுத்தமான தமிழன் அந்த ஏழையாகப்பட்ட வீட்டுல கூட தங்க பாத்திரங்களை சமைப்பாங்க. ராமனியான மகாவிஷ்ணு அவர் ஆண்ட நாடு எது அப்படின்னா அயோத்தி. அந்த அயோத்தி ஆளப்பட்ட ராமன் என்ன பண்றாரு? காட்டுக்கு போயிட்டாரு. ஒரு அரசன், அயோத்தி அரசன், ஒரு அரசனே காட்டுக்கு போகல, அந்த நாட்டு மக்கள் என்ன பாடுபட்டிருப்பாங்க? அப்போ அந்த அயோத்தியை வந்து யார் ஆண்டது அப்படின்னா 14 வருஷம் செருப்புத்த நாட்டை ஆண்டது. மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க, எப்படிப்பட்ட ஒரு நல்லவரா வல்லவரா சொல்லுங்க பாக்கலாம்.
ஏய் அர்ஜுனா வாங்கடா, கேட்டு வந்து மாதிரி உட்காராம இங்க வாங்கடா, வந்து மேடையில் உட்காருங்கடா. நீ இங்கதான் உட்கார்ந்து அப்புறம் அங்க போய் உட்கார்ற? யாராவது ஒரு ஆள் இருக்கணும், அசிங்கமா தெரியாதா? வீடியோ வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க, தெரியுமா இல்லையா?
உன்னுடைய பருவத்திற்கும் உருவத்திற்கும் உன்னுடைய தரத்துக்கும் ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து வந்திருக்கேம்மா.
சுவாமி பெரியவர் பெருமாள் சொன்ன மாதிரி நீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டீங்க. எப்படிப்பட்டவர் நல்லவரா வல்லவரா புடிச்சிருக்க
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமணமாலை, உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம், உலகம் உனக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனிமேல் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் இல்லை உண்மை, ஒருவர் என்பதே உண்மை. உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம், உலகத்தில் உனக்கு இனி குறைந்தது மாறும். புகழ் வந்து சேரும். சொல்ல உன்னை இனி இல்லை யாரும். தொடர்பு என்பதே உண்மை, இனிமேல் பிரிவு என்பதே பொய்மை. தொடர்பு என்பதே உண்மை, இனிமேல் பிரிவு என்பதே பொய்மை. காத்து காத்து நீ இருப்பது பாவம், கந்தனை மணந்தால் உனக்கே லாபம். தொடர்பு என்பது உண்மை, இனிமேல் பிரிவு என்பதே பொய்மை. தொடர்பு என்பது உண்மை, இனிமேல் பிரிவு என்பதே.
கந்தக்கிரமன், கார்மகில் வாகனன், ஓலாறு முகன், ஈராறுகரன், சரவணபவன், சடாச்சரன், கந்தசுவாமி, சுவாமிநாதன், புப்படகதாரி, மைய ஏரி, மான்மருகன், உனக்கு மணாளன். சம்மதம் சொல்லு. ஜே ஜே இந்த இடத்துல கல்யாணம்.
அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. சுவாமி எட்டாவது மரத்துக்கு கொட்டாவி விட முடியாது, உதறு இல்லாதன்னா புல்லாங்குழலுக்கு ஆசைப்பட முடியாது. முருகன் வேண்டாம். காரணம் எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கனி கிடைக்காத ஒரு காரணத்தினால கோபுரத்தை இழுத்து கட்டிட்டு
அது உங்க உலகத்துல உங்க ஊர்ல சின்ன கனியாது, இல்ல சின்ன ஒரு கனியாது.
இருங்க சாமி, அது இருக்கட்டும்.
என்ன கேக்குறேன்?
அந்த கனி கிடைக்காம அது எங்க இருந்து வந்ததுன்னு தெரியுமா சுவாமி?
நான் தான் கொண்டு வந்தேன்.
நீங்க கொண்டு வந்தது தெரியுது, அது எங்க உருவானது?
சத்தியலோகத்துல
சத்தியலோகத்துல எப்படி உருவானது?
நான் அழகாக பாடி போகும்பொழுது என் பாடலுக்கு மயங்கி என் தாயின் தந்தையரும் மாதுகுளம் நற்கனி என்று சொல்லக்கூடிய ஒரு கையை உருவாக்கி என் கையில கொடுத்தாங்க. அப்பதான் பார்த்தேன், பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அந்த பிரச்சனையை இந்த கனியை வச்சு தாண்டா நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கையில இறங்கி கொண்டு போனேன். அது பெரிய சங்கதி.
கனியாகப்பட்டது வந்தது. அந்த கனியை எடுத்து உங்களுக்கு யாரு கொடுத்தது?
என் தாய் என்ற மாதுமுழம் நற்கனி மனமகிழ்ந்து கொடுத்த கனி அந்த கனி.
அப்படின்னு அவங்க கொடுத்தாங்களா இல்ல வேற யாரும் கொடுத்தாங்க?
வேற யாரும் கொடுக்கல. சத்தியலோகத்துல நான் பாடும் போது நான் என்னுடைய பாட்டுக்கு மயங்கி மாதுகுளம் நற்கனி.
சரிங்க சுவாமி, சரிங்க சுவாமி. ஏன் அதை வந்து சாப்பிடாம கையில வச்சுக்கிட்டே இருக்க?
அதான் பெரிய ஒரு பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணேன்.
ஏன்னா மாதுளங்கனியை கொண்டு வந்து கொடுக்க, மாதுளங்கனியை கொடுத்த உடனே என்ன ஆகுது? ஏன் மாதுளங்கனியை கொடுக்கக்கூடிய காரணம் என்ன? உலகமே உருண்டை. நேரம் இல்லைங்க சாமி, அது அடுத்த ஒரு வாய்ப்புகள் இருந்தா பேசலாம்.
பேசுவான்.
நீங்க பார்க்க மாப்பிள்ளை வேணுங்கிறதுனால உள்ள குடிசையிலே கொஞ்சம் கொஞ்சம்.